அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது என்னோட பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரை வந்து நான் தொட்டியில வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு வருஷமா என்கிட்ட இருக்கு. போன வருஷம் வின்டர்ல நான் வீட்டுக்குள்ள எடுத்து வச்சுட்டேன். இந்த வருடம் மறுபடியும் அது வளர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்மளோட செடி ரொம்ப நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த குளிர்காலத்துல உள்ள எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. மண் தரையிலே வச்சோம்னா அந்த குளிர்ல காஞ்சு போயிட்டு அடுத்த சம்மர்ல நல்லா வளர்ந்து வந்துரும். இந்த பசலைக்கீரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்டு வச்சு அதுல இருந்து வளர்க்கலாம், இல்லை இதோட விதைகளை போட்டு அதுல இருந்து வளர்க்கலாம். நான் இதை வந்து நான் இந்தியன் ஸ்டோர்ல நான் வீட்டுக்காக Keerai வாங்கியிருந்தேன். அது அந்த தண்டை எடுத்து வச்சதுதான் இவ்வளவு அழகா வந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்ம ஊர்ல கொடி பசலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை வந்து மலபார் Spinach அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பசலைக்கீரை பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்போட இல்ல துவரம் பருப்போட சேர்த்து கூட்டு பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த பசலைக்கீரை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பசலைக்கீரையை வந்து நீங்க கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பா இருக்கிறது மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இந்த வருஷம் முதல் முறையா என்னோட பசலைக்கீரை அந்த கொடியிலிருந்து இலையை மட்டும் நான் பறிச்சு எடுத்துட்டு இருக்கேன். இந்த Keerai கொடியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கு இடையிலையும் அழகா அந்த காய்கள் வந்துட்டு இருக்கும். இதுதாங்க விதை. இது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலர்லயும் அப்புறம் நல்லா காய்ச்சி நல்லா காயாகி அதுக்கப்புறம் பழமாயி ஒரு மாதிரி பர்பிள் கலர்லயும் இருக்கும், ஒரு மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும். அது பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும், அழகா இருக்கும். ஆனா இந்த மாதிரி நிறைய விதைகளா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த இலைகள்லாம் கீரையில இருக்க இலைகள்லாம் சின்ன சின்னதா ஆயிரும். அந்த இலைக்கு நிறைய எனர்ஜி போகாம அந்த விதைக்கே நல்லா ஸ்ட்ரென்த் போறதுனால இலைகள்லாம் குட்டி குட்டியா இருக்கும். அதனால Keerai நிறைய உங்களுக்கு பறிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விதைகளை வந்து நீங்க அப்படியே கிள்ளி எடுத்துடணும். இந்த பசலைக்கீரையை மண் தரையில தான் வச்சு வளர்க்கணும்னு இல்லை, தொட்டியில வச்சே வளர்க்கலாம். ஒரு முறை நம்ம வளர்த்துட்டு அதுல இருக்க கீரைகளை பறிச்சு சாப்பிட்டு பார்த்தோம்னா அதை டேஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்து நம்ம கடையில வாங்கி சாப்பிட விருப்பப்பட மாட்டோம். இன்னும் நிறைய கீரைகள் வீட்டுல வளர்க்குறதுக்கு தான் ஆசைப்படுவோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.